जीवन्मुक्तिप्रदं देवं।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர். உலகின் மிக பழமையான பெரிய ஆன்மீக புத்தக நிலையமான வாட்கின்ஸ் வெளியிடும் மைண்ட் பாடி ஸ்பிரிட் பத்திரிகை தங்களின் ஆன்மீக பங்களிப்பின் மூலமாக உலகின் மீது மிகப்பெரிய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திய 100 மிகப்பெரிய ஆன்மீக குருமார்களுள் ஒருவராக பரமஹம்ச நித்யானந்தரை குறிப்பிட்டுள்ளது. பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், Gujarati, Oriya, Bengali, Marathi, French, Malay, Braille, Hebrew, Slovak, Croatian, Polish, Portuguese, Italy, German, Danish, Spanish, ரஷ்ய மொழி, சீன மொழி போன்ற 26 சர்வதேச மொழிகளில் 500க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர். 10,000 மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம், இலவச மருத்துவ வசதி, கல்வி உதவி, மேலும் உலகம் முழுவதிலும் 140க்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர். லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியாயோகி. கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி. இந்தியாவில் பெங்களூரு, ஹைதராபாத், திருவண்ணாமலை, சேலம் மற்றும் அமெரிக்காவில் Los Angeles, San Jose, Seattle, Toronto, Ohio, Oklahoma, Phoenix, Saint Louis, Brazil, Paris, Guadeloupe, Dallas, New York, New Jersey, Atlanta, Calgary, Vancouver போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற 154க்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர். 1 கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு. தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி. லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு. உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி. அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம். பரமஹம்ச நித்யானந்தர் உலகின் மிக பழமையான புகழ்பெற்ற மதுரை ஆதீனத்தின் 293வது குருமகா சந்நிதானமாக முடிசூட்டப்பட்டுள்ளார்.
वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकम् आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
ஏவமேவ ஜகத் சர்வம் தக்தம் தியாத்வா விகல்பதஹ அனன்யச்சேதச பும்சஹ பும்பாவ பரமோ பவேத். சஞ்சலம் இல்லாமல் ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதுடன் இந்த மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் மனிதர் கடவுளாக மாறுகின்றார். மனிதத்தன்மையின் உயர்ந்த நிலையை அடைகின்றார். மனிதத்தன்மையின் உயர்ந்த நிலைன்னு சொல்றதுதான் கடவுள் தன்மை. கடவுள் தன்மையின் தாழ்ந்த நிலைன்னு சொல்றதுதான் மனிதத்தன்மை. உங்களுடைய எண்ணமெல்லாம் ஆசையையும் அச்சத்தையும் சார்ந்து இயங்கும் பொழுது மனிதனாகவும், ஆசைக்கும் அச்சத்திற்கும் அடித்தளமான விஷயங்கள் எல்லாமே நிரந்தரமில்லாதவை, நிஜமில்லாதவை என்று தெரியும் பொழுது கடவுள் தன்மையினாலும் நீங்கள் நிறைகின்றீர்கள், நீங்கள் நிரப்பப்படுகின்றீர்கள். அருமையான சூத்திரம். சஞ்சலமில்லாமல் முதல் வார்த்தை. மீண்டும் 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 எம்பெருமான் சஞ்சலத்தை பற்றியும் மனதை ஒருங்குபடுத்துவதன் முக்கியத்துவத்தை பற்றியும் எதனாலும் அசையாது இருக்கின்ற நேர்முகத்து நிலையை பற்றியும் விளக்கிக் கொண்டே இருக்கின்றார். தொடர்ந்து மனதை ஒருங்குபடுத்து. மனதை ஒருங்குபடுத்துவது மிகவும் கடினம். சிவபுராணத்திலே ஒரு அருமையான கதை உண்டு. சிவசூத்திரத்தை எம்பெருமான் பிராட்டியாருக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு முருகனுடைய மயில் நடனமாடிக்கொண்டிருந்திருக்கிறது. தோகையை விரித்து மாலை நேரத்திலே ரம்யமாக அந்த நடனமாடிக்கொண்டிருந்திருக்கிறது. அன்னை அதை கண்டைவாறே சில நிமிடங்கள் சூத்திரத்தை மறந்து விட்டார் என்றும் கவனம் தவறியது என்றும், பிறகு அந்த பாவம் தீர்ப்பதற்காக மயிலாக மாறி பூஜித்த இடம்தான் மயிலாபுரம் என்றும் புராணத்தில் ஒரு கதை. ஒவ்வொரு சூத்திரத்திலும் ஒரு முறையாக 3 முறை எம்பெருமான் ஒருமுகப்படுத்துதலை பற்றி பேசுகின்றார். அது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அருமையான வார்த்தை, சஞ்சலமில்லாமல் ஏவமேவ ஜெகத் சர்வம் தக்தம் தியாத்வா விகல்பதஹ அனன்யச்சேதச பும்சஹ பும்பாவ பரமோ பவேத். சஞ்சலம் இல்லாமல் ஒருமுகப்படுத்தப்பட்ட உணர்வுடன் மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் மனிதர் கடவுளாக மாறுகின்றார். சஞ்சலம் இருக்கு பாருங்க, சிறு சிறு சஞ்சலங்கள் வாழ்க்கையையே சீரழித்து விடும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெண் என்னை வந்து பார்த்தார்கள் காலையில சர்வதர்சனத்துல. அவங்க சாரதா மடத்திலே சன்னியாசியாக இருந்த பொழுது, சன்னியாசினியாக இருந்த பொழுது என்னை பார்த்திருக்கிறார்கள். இப்ப பார்த்தப்போ பழைய துணியோடு சுத்தமான துக்கம், முகத்தில் அப்பி கிடந்த துக்கத்தோடு, டிப்ரெஷனோடு சர்வதர்சனத்துல வந்து நின்று ஒரு கடிதத்தை கொடுத்தார்கள். ஒண்ணுமில்லை, உணவுக்கு வழி இல்லாமல் தடுமாறுவதாக. எனக்கு ரொம்ப மனம் நொந்து அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு முயற்சி பண்ணேன். ஒரு சிறு உதவியையும் செய்தோம். அவர்களானா சாரதா மடத்தினுடைய ஒரு கிளையினுடைய தலைவியாக இருந்திருக்க வேண்டியவர்கள். ஏன்னா அப்ப தலைவியா நாம் அவர்களை ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த பொழுது தலைவியாக பொறுப்பெடுத்து ஒரு மாதமோ 2 மாதமோ ஆனது. எனக்கு அடிவயிறு கலங்கியது. ஐயோ, உணவுக்கு இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிறீர்களே. அவர்கிட்ட கேட்டேன் நான், என்னம்மா என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, பெரிய பிரச்சனைலாம் இல்லை, ஒரு சின்ன சஞ்சலம், ரொம்ப சின்ன சஞ்சலம். இந்த கொக்கோ கோலா குடிக்கணும்னு சஞ்சலம் வந்திருக்கு. இந்த கடைகளில் விற்கிற குளிர்பானங்கள், வேற ஒன்றும் பெருசா சஞ்சலம் கூட இல்லை.
ஆசிரமத்து விதிப்படி இந்த கடைகளில் விற்கிற குளிர்பானங்களை குடிக்கக்கூடாது. அந்த ஒரு சஞ்சலத்தை அடக்க முடியாமல் குடித்து யாரோ கேட்டிருக்காங்க, ஏம்மா வேண்டாம் விட்டுறலாமேன்னு. அவங்க பனிஷ் பண்ண கூட இல்லை, இவர்களாகவே அகங்காரத்தின் வேகத்தால் என்ன என்ன நீ கேட்கறது, ஒரு கொக்கோ கோலா குடிக்க எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு அந்த பொறுப்பை தூக்கி எறிந்து விட்டு, அந்த சன்னியாசத்தை தூக்கி எறிந்து விட்டு வெளியிலே வந்து விட்டார்கள். மிகவும் வருத்தமாக இருந்தது. ஒரு சின்ன விஷயம், சஞ்சலம் சில நேரத்துல சிறு சஞ்சலம் கூட வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு அடித்தளம் விட்டு விடுகின்றது. நான் அப்புறம் சொன்ன, அம்மா வெளியில வந்தீங்க, காவியையாவது தரித்திருந்திருந்தால், காவி உடைய கீழே போடாமல் இருந்திருந்தாலாவது இன்னொரு ஆசிரமத்தை நடத்தி இருக்கலாம், இன்னொரு ஆசிரமத்தை உருவாக்கி இருக்கலாமே. ஏதோ குற்ற உணர்ச்சி சாமி, வெளியில வந்த உடனே தூக்கி போட்டுட்டேன். இந்த அகங்காரம் இருக்கிறது பாருங்க, சஞ்சலமும் அகங்காரமும் சேருமானால் சிமெண்ட்டும் சிமெண்ட் கலவையும் கம்பியும் சேர்ந்த மாதிரி RCC reinforced concrete மாதிரி ஆயிரும். சஞ்சலம் இருந்தால் அகங்காரம் இல்லாமல் இருந்தால் கூட தப்பித்து விடுவீர்கள். அகங்காரம் இருந்தால் சஞ்சலம் இல்லாமல் இருந்தாலும் தப்பித்து விடுவீர்கள். இரண்டும் இருக்குமானால் வாழ்க்கையை நாசம் செய்துவிடும், எங்கும் வாழ விடாது. அருமையான வார்த்தையை ஈஸ்வரன் உபயோகிக்கின்றார். அத்துடன் இந்த மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் மனிதர் கடவுளாக மாறுகின்றார். மனிதத்தன்மையின் உச்சநிலையான கடவுள் தன்மையை அடைகின்றார். ஞானமே வடிவாக தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் ஞானத்தின் தெளிவை வாழுகின்ற ஞானத்தின் உச்சத்தன்மையை நிலைநிறுத்தி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக நிகழ்த்துகின்ற அந்த தன்மையைத்தான் மனிதத்தன்மையின் உயர்ந்த நிலைன்னு சொல்றோம். இந்த மொத்த பிரபஞ்சமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்கும் ஒருவர் கடவுளாக மாறுகின்றார். நேற்றைய தாரணையிலே தன்னுடைய உடலும் மனமும் காலாக்னியால் எரிக்கப்படுவதாக தியானிக்க சொல்லி எம்பெருமான் தாரணையை அளிக்கின்றார். இன்றைய தாரணையிலே தான் மட்டுமல்லாது பிரபஞ்சம் முழுவதுமே காலாக்னியினால் எரிக்கப்படுவதாக தியானிக்க சொல்லி தாரணையை அளிக்கின்றார். நேற்றைய தாரணையின் ஆழமான பாகம் இன்றைய தாரணை. பிரபஞ்சம் முழுமையும் காலாக்னியால், காலம் என்கின்ற அக்னியினாலே எரிக்கப்பட்டு முழுமையான ஞான நிலையை பரிபூரண நிலையை, இறை நிலையை, சத்திய நிலையை, உச்சத்தை உணர்ந்து உச்சத்தை அடைந்து உணர்வின் உச்சத்திலே நிலை பெறுவதற்கான தியான முறையை எம்பெருமான் சுந்தரேச பெருமான் நேரடியாக அளிக்கின்றார்.
வணக்கத்திற்குரிய சுவாமிஜி, ஞானிகள் எல்லோரும் ஒரே சக்தி மையத்திலிருந்துதான் இயங்குகிறார்களா? அவர்களின் வெளிப்பாடுகள் ஏன் வேறுபடுகிறது சுவாமிஜி? மலேசியாவிலிருந்து ராஜ்.
ராஜ், நீங்க ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கணும். ஞானிகளுடைய வெளிப்பாடுகள் வேறுபடுவதில்லை, அவர்களை சுற்றி உருவாகின்ற சங்கத்தின் வெளிப்பாடுதான் வேறுபடுகின்றது. புத்தருக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ராமருக்கும் மகாவீரருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ஹனுமனுக்கும் ராமகிருஷ்ணருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ரமணருக்கும் அரவிந்தருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஞானிகளுடைய வெளிப்பாடுகள் வேறுபடுவதே இல்லை. ஆனால் அவர்களை சுற்றி உருவாகின்ற சங்கத்தினுடைய வெளிப்பாடு வேறுபடுகின்றது. ரமண மகர்ஷியும் மகான் ஞானானந்தகிரி சுவாமிகள்னு திருக்கோவிலூர் பக்கத்திலே, திருக்கோயிலூருக்கு வெளியிலே, திருவண்ணாமலைக்கு அருகிலே வாழ்ந்த ஞானி. ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள். சில ஆண்டுகள் மட்டும் முன்பின். ரெண்டு பேரும் பெரிய மகான்கள், ஞானிகள். சில நேரத்தில் இந்த ஞானானந்தகிரி சுவாமிகள் அவர்கள் புடவை உடுத்தி கொண்டு தேவி பாவத்திலே நவராத்திரியை போது எழுந்து இருந்து எல்லோருக்கும் ஆசீர்வாதம் அளிப்பார். ஞானானந்தகிரி சுவாமிகளை நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ரமண மகரிஷி. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஊர்ல இருக்காங்க. சில பேருக்கு ஒரு சந்தேகம், நேரிலே சென்று ஞானானந்தகிரி சுவாமிகளை கேட்கிறார்கள், சாமி, ரமண மகரிஷி கௌபீனம் கூட உடுத்தாமல் கௌபீனத்தை மட்டுமே உடுத்தி கொண்டு பரமசாதுவாக இருக்கின்றாரே, நீங்கள் என்னவென்றால் பெரிய பெரிய பட்டு புடவைகளையெல்லாம் உடுத்தி கொண்டு மீனாட்சியை போல காட்சி தருகிறீர்களே. ஞானானந்தகிரி சுவாமிகள் சொல்றாரு, அவருடைய அன்பர்கள் பக்தர்கள் அவரை சுற்றி சேர்ந்தவர்களை அவரை அப்படி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள், அவர் அப்படி காட்சி தருகிறார். என்னை சுற்றி சேருகின்ற பக்தர்கள் அன்பர்கள் என்னை இப்படி பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், நான் இப்படி காட்சி அளிக்கிறேன், அவ்வளவுதான். மனித மனம் வெளிப்புறத்தில் இருக்கின்ற விஷயங்களை மாத்திரம்தான் பார்க்கின்றதே தவிர இதயத்தின் ஆழத்திற்குள் இருக்கும் சத்தியத்தை உணர்வதே இல்லை. ஞானிகளின் வெளிப்பாடுகள் மாறுபடுவதற்கு காரணம் ஞானிகள் வேறு வேறு சக்தி மையத்திலிருந்து இயங்குவதில்லை.
அன்புள்ள சுவாமிஜி, தகுதியில்லாத ஒருவர், தன்னிடமே குறை வைத்திருக்கும் ஒருவர், தனக்கொரு சட்டம் மற்றவர்களுக்கொரு சட்டம் என்று பேசும் ஒருவர், இவர்களை பார்க்கும்போது எரிச்சலாகவும் அவர்கள் சொல்வதை ஏன் கேட்க வேண்டும் என்ற வெறுப்பும் சலிப்பும் மனதில் ஏற்படுகிறதே. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது? அந்த மாதிரி சூழ்நிலைகளை எப்படி கையாள்வது? சென்னையிலிருந்து ஜெயக்குமாரி.
தன்னிடமே குறை வைத்திருக்கும் ஒருவர், தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் என்று பேசும் ஒருவர், இவர்களை பார்க்கும் பொழுது எரிச்சலாகவும் அவர்கள் சொல்வதை ஏன் கேட்க வேண்டும் என்ற வெறுப்பும் சலிப்பும் மனதில் ஏற்படுகிறதே. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது? இந்த மாதிரி சூழ்நிலைகளை எப்படி கையாள்வது? நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கின்ற எல்லோருமே உணருகின்ற ஒரு விஷயம், உலகத்துல எல்லாருமே தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம்னு வச்சுட்டு இயங்குறாங்கன்றது தான். உலகத்துல எல்லாரும் தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் வச்சுட்டு இயங்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னாலே நீங்களும் அதே போல உங்களுக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் தான் இயங்குறீங்கன்னு அர்த்தம். இது பிரபஞ்சத்தின் விதி. பிரபஞ்சத்தின் தர்மம் விதி சார்ந்தது அல்ல, சக்தி சார்ந்தது. இன்னைக்கு காலையில ஒருத்தர் கேட்டாரு, சாமி எத்தனையோ பேரு என்னென்னவோ அட்டூழியெல்லாம் பண்றான், அவனுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வரமாட்டேங்குது, நாம ஒண்ணுமே பண்ணலையே சாமி, ஒழுங்கா நம்ம வேலையை பார்த்துட்டு நிம்மதியா இருக்கோம், நம்மளை ஏன் சாமி இப்படி எல்லாரும் எல்லா திசையிலிருந்தும் தாக்குறாங்க, ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு வருது? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மண் சுவற்றிலே துளையிடுவது சுலபம், கல் சுவற்றிலே துளையிடுவாமானால் நிறைய கல் உடையும், தூசி பறக்கும், நிறைய வேலை செஞ்சாகணும். துளையிடுவதுன்றது ஒரே நிகழ்ச்சி தானே, அப்புறம் ஏன் வேற வேற விளைவுகள் வருதுன்னு கேட்க முடியாது. காரணம் என்னன்னா, பிரபஞ்சத்தின் தர்மம் விதி சார்ந்து இயங்குவதில்லை, சக்தி சார்ந்து இயங்குகிறது. ஆழமா புரிஞ்சுக்குங்க. நாம் ஒரு தவறும் செய்யாவிட்டாலும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருப்போம். காரணம் என்னன்னா, சக்தி வாய்ந்தவர்கள் நாம். ஆழமா புரிஞ்சுக்குங்க. காய்த்த மரம்தான் கல்லடிபடும். பல்வேறு நல்ல விஷயங்களையும் செய்கின்ற சக்தி வாய்ந்தவர்கள் நாம். சக்தி வாய்ந்தவர்களை தாக்குவது உலகத்தின் இயற்கை. அதனாலதான் தனிப்பட்ட அகங்காரம் இருக்கின்ற எல்லோருமே நினைக்கின்ற ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா மனிதர்களுமே தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம்னு வச்சு இயங்குறாங்களே, ஆழ்ந்து பாருங்கள், நீங்களும் அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் எல்லோருமே நமக்கு ஒரு சட்டம் மற்றவருக்கு ஒரு சட்டம்னு வைத்துத்தான் இயங்குகின்றோம். அதுதான் இயற்கை. இதை உள்மனதிலே ஆழமாக இந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய சக்தியின் அளவு அடுத்தவருடைய சக்தியின் அளவு உங்களுக்கு தெளிவாகும். அப்ப என்ன சொல்லுவீங்க? கரெக்டு, நாம எல்லாருமே இப்படித்தான் இயங்குறோம். அப்போ என்னுடைய சக்திக்கு உட்பட்ட விதத்திலே நான் ஒரு தெளிவை எடுத்து வருவேன், அவர்களுடைய சக்திக்குட்பட்ட எல்லைக்குட்பட்ட இடத்திலே நான் நுழைய மாட்டேன். என் எல்லைக்குள் என் சட்டத்தை வைத்துக் கொள்வேன், அவர் எல்லைக்குள் அவர் சட்டத்தை அவர் வைத்துக் கொள்ளட்டும். இந்த உணர்வுக்குத்தான் ஏற்றுக்கொள்ளுதல்னு பேரு, அக்செப்டன்ஸ். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜெயக்குமாரி அவர்கள் சென்னையிலிருந்து கேட்டிருக்காங்க, வெறுப்பும் சலிப்பும் மனதில் ஏற்படுகிறதே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எப்படி நடந்து கொள்வது? ஆழமா புரிஞ்சுக்கோங்க. வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும் பொழுதே உங்கள் அகங்காரத்திற்கு நீங்கள் பலியாகிவிட்டீர்கள். சிறைப்படுத்தப்பட்ட பொழுதும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நீழலேன்னு திருநாவுக்கரசர் பாடிய உடனேயே சிறைப்படுத்துவதற்கு மன்னன் செய்த முயற்சி தோல்வியடைந்து விட்டது. எதற்காக சிறைப்படுத்தினான் மன்னன்? துக்கம் கொடுக்க வேண்டும் என்று. எப்ப ஒருவருக்கு துக்கம் கொடுக்க முடியவில்லையோ அப்பொழுதே துக்கம் கொடுப்பதற்கு எடுக்கப்பட்ட முடிவுகளும் செயல்களும் முறியடிக்கப்பட்டு விட்டன. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் விங்கிள வேணிலும். என்ன அருமையான கற்பனை பாருங்க. சத்தியமா சொல்றேங்கய்யா, காளவாய் சுண்ணாம்பு காளவாயில் இட்ட ஒரு மனிதர், இடப்பட்ட ஒரு மனிதருக்கு ஒருவேளை அனுபவமா இல்ல கற்பனையா கூட இது வந்திருந்தாலே சாதாரண விஷயம் இல்லை. திருநாவுக்கரசு பெருமான் சுண்ணாம்பு காளவாயிலே விழுந்து கிடக்கும் பொழுது பாடுகின்றார். அந்த நேரத்துல கற்பனைக்கு கூட இந்த விஷயம் வர முடியாதுங்கய்யா. சுண்ணாம்பு காளவாய் எரிகிறது, எந்த வினாடி வேண்டுமானாலும் உடல் கருகி போகலாம், மூச்சு முட்டி இறந்து போகலாம். இது எப்படின்னா, ஒரு 100 கருணாக பாம்புகள் உங்களை சுத்தி இருக்கு, விஷத்தோட எப்ப வேணா ஒரு பாம்பு கடிச்சாலும் செத்து போயிருவீங்க. ஆனா நீங்க அப்படியே உட்கார்ந்துட்டு, இந்த நாகத்தை எல்லாம் அணிந்திருக்கும் ஈஸ்வரனே, உன்னுடைய திருமேனியின் அழகு என்ன அழகாக இருக்கின்றது. இதெல்லாம் பாம்பை நினைக்கும் போது வேணா வரலாம், பார்க்கும் போது வராதுங்கய்யா. சுண்ணாம்பு காளவாய்க்குள்ளே அமர்ந்திருக்கின்றார் திருநாவுக்கரசு பெருமான். என்ன அருமையான உருவகப்படுத்தும் விஷுவலைசேஷன். சுண்ணாம்பு காளவாய் விடுங்கய்யா, சித்திரை மாசத்துல இந்த ஷீட்டுக்குள்ள மதுரையில உட்கார்ந்தீங்கன்னா போதும், இதே ராஜசபையில உட்கார்ந்தீங்கன்னா போதும், எந்த கற்பனையும் ஓடாது. கற்பனை பண்ணணும்னாலே மூளைக்குள்ள ஒரு ஈரப்பதம் வேணும், அந்த ஈரப்பதமே காஞ்சி போயிருக்கும். துக்கம் கொடுக்க முடியாத பொழுதே சிறைப்படுத்திய அரசனின் ஆணை வீணானது போல இது எல்லாமே பிரபஞ்சத்தின் விதிகள் எல்லாமே சமநிலை சார்ந்து இயங்குவதல்ல, சக்தி நிலை சார்ந்து இயங்குகின்றது. நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை என்னன்னா, எனக்கு மட்டும் இப்படி வருது, இவனுக்கு ஏன் அது வரமாட்டேங்குது? நம்ம எல்லாருமே அதை தான் கேட்கிறோம். அது தவறு. பிரபஞ்சம் சமநிலை சார்ந்து இயங்கவில்லை, சக்தி நிலை சார்ந்து இயங்குகின்றது. நீங்க எப்போ உலகமே தனக்கு ஒரு சட்டம் அடுத்தவருக்கு ஒரு சட்டம்னு தான் இயங்குதுன்னு ஏற்றுக்கொள்ளுகின்றீர்களோ, புரிந்து கொள்ளுகின்றீர்களோ, அன்றே, அந்த வினாடியே, அந்த கணப்பொழுதே உங்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன, அடுத்தவர்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன என்கின்ற சத்தியம் உங்களுக்கு தெளிவாக புரிபடும். உங்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன, அடுத்தவர்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன, இது உங்களுக்கு புரிபடுமானால் பிரபஞ்சத்திலே இருக்கின்ற எல்லா வியக்திகளையும் ஏற்றுக்கொண்டு இனிமையாக வாழ்வதற்கு நீங்கள் தயாராகி விடுவீர்கள். இது போன்ற சூழ்நிலைகளிலே வெறுப்பும் சலிப்பும் ஏற்படுதுன்னு நீங்க நினைக்கும் பொழுதே அகங்காரத்தினாலே வாழ்க்கையில் துக்கம் வரும். விஷமுள்ள பாம்பை நம்பினாலும் நம்பலாமே தவிர அகங்காரத்தினால் சலிப்பும் வெறுப்பும் இருக்கின்ற நபரை நம்பக்கூடாது. ஏனென்றால் அகங்காரத்தினால் வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும் பொழுது மக்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அகங்காரத்தினால் மக்களுக்கு வெறுப்போ சலிப்போ ஏற்படும் பொழுது அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். கடவுள் ஏன் கல்லானான்னு மக்கள் கேட்பார்கள். காரணம் என்னன்னா, அகங்காரத்தினால் சலிப்பும் வெறுப்பும் ஏற்படும் பொழுது கடவுள் கண்ணில் பட்டால் கூட அவர் கழுத்தை வெட்ட நாம் தயங்க மாட்டோம். இத்துணை பேரின் அகங்காரத்தின் சலிப்பையும் வெறுப்பிலிருந்தும் தன்னை எப்படி காத்துக்கொள்வது என்று கருதிதான் கடவுள் கல்லாய் மாறி கைலை மலையில் ஒளிந்தான். அகங்காரத்தால வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும் பொழுது யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். எந்த நீதி நேர்மையை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு கன்வின்ஸ் ஆயிடுச்சுன்னா, தனக்கு ஒரு சட்டம் மற்றவங்களுக்கு ஒரு சட்டம் தான் எல்லாருமே இயங்குறாங்க, அப்ப நாமளும் அதை மாதிரி இயங்கலாமப்பா அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதுக்கு மேல நீங்கள் ராட்சசர்கள் தான். கட்டுப்படுத்த முடியாத ராட்சசர்களைப் போலத்தான் உங்கள் மனம் இயங்கும். அதனால் ஆழமாக தெரிந்து கொள்ளுங்கள், அகங்காரத்தினால் ஏற்படும் வெறுப்பும் சலிப்பும் எரிச்சலும் உங்களை ராட்சதர்களாக மாற்றிவிடும். இப்பவும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆனந்தத்திற்கும் வெற்றிக்கும் ஒரே காரணம் அகங்காரத்தினால் ஏற்படும் சலிப்பும் எரிச்சலும் இல்லாமல் ஆனந்தமயமான உணர்வோடேயே எல்லா முடிவுகளையும் எடுத்துக்கொண்டிருப்பது. ஆனந்தமயமான உணர்வு மாறாமல் முடிவுகளை எடுத்துக்கொண்டிருப்பது. தகுதியில்லாத ஒருவர், தன்னிடமே குறை வைத்திருக்கும் ஒருவர், தனக்கென்று ஒரு சட்டம் மற்றவர்களுக்கென்று ஒரு சட்டம் என்று பேசும் ஒருவர் அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் மற்றவர்களை விட உங்களுக்கே பொருந்தும். உங்களுக்கே பொருத்தி பார்த்தீர்களானால் குறைந்தபட்சம் உண்மையாவது புரியும். ஏன் நீங்கள் இவ்வாறு இயங்குகின்றீர்கள்? ஏன் உங்கள் வாழ்க்கை இவ்வாறு நரகத்தில் இருக்கின்றது? ஏன் உங்கள் வாழ்க்கை துக்கமயமாக இருக்கின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். உலகம் சமநிலை சார்ந்து இயங்கவில்லை, சக்தி நிலை சார்ந்துதான் இயங்குகின்றது. உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.